Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த விடியா திமுக ஆட்சியில பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் ஒவ்வொரும் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய பிள்ளைகள் படிக்க போகும் பிள்ளை பத்திரமாக வீடு வந்து சேருமோ, வேலைக்கு போகக்கூடிய பிள்ளை பத்திரமாக வீடு வந்து சேருமோ அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில போகும்போது கழுத்துல போட்டுட்டு போறது திரும்பி வரும்போது கழுத்துல இருக்குமோ, அல்லது கழுத்த அறுத்துட்டு எடுத்துட்டு போயிடுவானுங்களோ, பையில எடுத்துட்டு போற பணத்தை எவனாவது புடுங்கிட்டு போயிடுவானோன்னு சொல்லிட்டு அச்சத்திலேயே தமிழக மக்கள் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஒரு நிலை இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக முக்கியமான பிரச்சனையை கண்டித்திருக்கிறார். ஆனால் முதன்மை ஊடகங்கள் அதை ஒரு துண்டு செய்தியாக போட்டுவிட்டு கடந்து விட்டன. கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில, சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில நோயாளியாக இருக்கக்கூடிய ஐம்பது வயது பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாயிருக்கிறார். அதை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு காட்டமான கண்டன அறிக்கை விட்டிருக்கிறாரு. என்னங்க நீங்க ஒரு சாரை கண்டுபிடிங்கனாக்க நீங்க திரும்ப திரும்ப பல சார்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி காட்டமாக கண்டித்திருக்கிறார். அப்போ கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில நடந்தது என்ன? ஏன் இந்த ஊடகங்கள் அதை செய்தி பெரிதாக்கவில்லை? இந்த திமுகவினுடைய அவல ஆட்சியில பெண்களுடைய பாதுகாப்பு இவ்வளவு கேள்விக்குள்ளா இருக்குது, அதை ஏன் கேள்வி கேட்கல, அதை துண்டு செய்தியாக போட்டுவிட்டு ஏன் கடந்து போகுது அப்படின்னு நாம விரிவா பார்க்கலாம். இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட நபரினுடைய பெயர் சதீஷ்குமார். வயசு இருபத்தஞ்சு தான், பெரிய ஆள்லாம் கிடையாது, ரொம்ப இளையவன் தான், வயது இருபத்தி அஞ்சு தான். ராணிப்பேட்டை மாவட்டம் சலங்கை கிராமத்தை சார்ந்தவர் இந்த சதீஷ்குமார். இவர் வேலை வெட்டி இல்லாம குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு சுத்திட்டு வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது ஊர்ல இருந்து அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க, போ போய் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோ, எங்கேயாவது வேலையில போய் சேர்ந்துக்கோன்னு. அப்பதான் அவர் சென்னை வராரு. கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில அவருடைய அத்தை ஸ்ரீதேவி என்பவர் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில பெண்கள் பிரிவுல உதவியாளராக பணிபுரிந்துகிட்டு இருக்காரு. அவங்கள்ட்ட வந்து வேலை கேட்கிறாரு, எனக்கு ஏதாவது வேலை வாங்கித்தாங்க, செக்யூரிட்டி வேலை தாங்க, காவலாளி வேலை வாங்கித்தாங்க, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வழியாக அங்க வந்திருக்கிறார். இது எப்படி தெரியுமா இருக்கு, திருடன் போலீஸ் வேலைக்கு அப்ளை பண்ற மாதிரி இருக்கு. அப்ப அங்க வந்து வேலைக்கு கேட்டிருக்காரு. சரிப்பா இன்னைக்கு நீங்க தங்கு, நான் வந்து சொல்லி விடுறேன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இவரு வழக்கம் போல போதையை போட்டுட்டு இருக்கும்போது அதே கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில உள் நோயாளியாக வில்லிவாக்கம் பகுதியை சார்ந்த ஐம்பது வயது பெண்மணி, ஐம்பது வயது பெண்மணி, இவங்க இந்த சதீஷ்குமாருக்கு தாயை போன்றவர்கள், தாயின் வயதை ஒத்தவுடையவர். அவருக்கு இதய நோயாளி. அவர் வந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுறாரு. அவங்களுக்கு இவன் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறான், பாலியல் ரீதியான சீண்டல்களை கொடுத்திருக்கிறான். அவங்க உடனே கத்தி கூச்சலிட்டு அங்க இருக்கவங்களாம் சுத்தி எல்லாரும் உடனே புடிச்சு அடிச்சு அவனை கொண்டு போய் அப்புறமா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டு வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கு. இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவர். அப்போ கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படி என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். சென்னையினுடைய மைய பகுதியில் இருக்குது. சில நாட்களுக்கு முன்புதான் அதே சென்னையினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்திலும் ஒரு பெண் பாலியல் வற்புறுத்தலுக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாள்.
அப்போ அந்த சாரை யாருன்னு நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பவே அவர்கள் உரிய தண்டனை வாங்கி கொடுத்திருந்தாங்கனாக்க, உரிய சார் யாருன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு அவர்களை தண்டித்திருந்தாக்க இப்படி பல பல புதிய புதிய சார்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள். இந்த குற்றத்தினுடைய பின்னணியில எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அத்தனையும் எடுத்து பாத்தீங்கன்னாக்க அதன் பின்னாடி ஒரு போதை பொருள் இருக்கும், ஒரு போதை வஸ்து இருக்கும். போதை பொருள்னா அப்படியே கஞ்சா அபிநயரைன் அந்த மாதிரி கிடையாது, சாராயமாக கூட இருக்கலாம். அது ஒருத்தன் குடிச்சிட்டானா அவனுக்கு தாய் எது, தாரம் எது, தங்கை எது, எதுவுமே தெரியாது. அப்ப அத்தகைய கேடுகட்ட மதுவை இந்த அரசே போட்டு விக்குது. அப்போ ஒவ்வொரு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு பின்னாடியும் ஏதேனும் ஒரு போதைப் பொருள் வஸ்து இருக்குது, அது உறுதியாகுது. இதற்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன். தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில் ஒரு இருபத்தி ஒரு வயது பெண் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். அதுல ஒருத்தவன் திமுக கட்சியை சார்ந்தவன். அதுல பிரவீன் என்ற ஒரு நபர் ஏற்கனவே கஞ்சா வழக்குல கைது செய்யப்பட்ட நபர். அவர்களும் அன்றைக்கு குடித்து விட்டு தான் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க இருந்தார்கள். அப்போ பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு பாலியல் குற்றங்களுக்கு பின்னாடியும் ஏதேனும் ஒரு போதைப் பொருள் வஸ்து இருக்கிறது. அப்ப அதை ஏன் இந்த அரசு தடை செய்யக்கூடாது? அதை ஏன் இந்த அரசே எடுத்து விற்கணும்? ஒரு அரசுக்கு சாராயம் விற்கிறது தான் வேலையா? இந்த பக்கம் முதல்வர் வந்து என்ன சொல்றாரு, சாராயம் யாரும் குடிக்காதீங்க, ஒரு தந்தை போல கேட்கிறேன், போதைப் பொருளை யாரும் பயன்படுத்தாதீங்க, மது குடிக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் கலெக்டர்கள் எல்லாத்தையும் கூட்டி வச்சு மீட்டிங், அடுத்த பொங்கலுக்கு நம்ம எத்தனை கோடி ரூபாய் இலக்கு, அடுத்த தீபாவளிக்கு மூ முன்னூறு கோடி ரூபாய் இலக்கு, ஒரே நாள்ல நம்ம வசூலிக்கணும், இந்த மாதிரி இலக்கு வச்சு வசூலிக்கிற வேட்டையை இந்த பக்கம் நடத்துறது. இந்த பக்கம் யாரும் குடிக்காதீங்க, நான் உங்க ஒரு தந்தையாக பேசுறேன் அப்படின்னு சொல்றது. அப்ப யார் தான் சார் நீங்க? எங்களுக்கு தந்தையா அல்லது சாராயம் குடிக்க வைக்கக்கூடிய சாராய வியாபாரியா? அப்ப ஐஏஎஸ் கலெக்டர்களுடைய வேலை என்ன? இந்த டாஸ்மாக் துறைக்கு வந்து ஐஏஎஸ் பொறுப்பு அதிகாரிகள், ஐஏஎஸ் படிச்சுட்டு அவன் சாராயம் விற்க வரணும். அது மட்டும் இல்லாம சுதந்திர தினத்துல, சுதந்திர தினமா குடியரசு தினமான்னு தெரியல, அது வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்க, சுதந்திர தினமா குடியரசு தினமா தெரியல, டாஸ்மாக்ல நன்றாக செயல்பட்ட ஊழியர்களுக்கு, அதாவது சாராயம் நல்லா வித்தவனுக்கு சர்டிபிகேட்டோட அவார்டு கொடுத்த இழி செயல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடைபெற்றது. அப்போ எந்த அளவிற்கு சட்ட ஒழுங்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எந்த அளவுக்கு சந்திச்சிருக்குது, எந்த அளவிற்கு பெண்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குள்ளாகுது என்பதை நீங்களே பாத்துக்கோங்க. சில நாட்களுக்கு முன்புதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி பெண்கள் அனைவரையும் கூட்டு வச்சு அந்த பெண்களுக்கு PEPER SPRAY, அலாரம் போன்ற கருவிகள் அடங்கிய ஒரு பேக்கேஜை கொடுத்தாங்க. இதை பயன்படுத்துங்க, பெண்கள் எங்க போனாலும் இனிமே பெப்பர் ஸ்ப்ரேவோட போங்க, ஏன்னா எங்கள் ஆட்சி வர வரைக்கும் பெப்பர் ஸ்ப்ரேவை கையிலிருந்து விட்டுடாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். ஏன்னா தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதிகரிச்சிருக்கிறது, போதைப் பொருள் குற்றங்களும் அதிகரித்திருக்கிறது. அப்ப இந்த சூழல்ல இந்த கையாலாகாத முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல், யார் அந்த சார் என்பதையும் சொல்லாமல் தொடர்ச்சியாக தட்டி கழித்து விட்டு பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டவன அவர் திமுக அனுதாபி அப்படின்னு சொல்றது. ஒரு திமுக அனுதாபியே அமைச்சருக்கு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு, பெட்ரூம்குள்ள போய் அமைச்சர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு திமுக அனுதாபிக்கு அவ்வளவு பவர் இருக்குதா? அப்போ ஒரு திமுக பவள விழாவுல கலந்து கொண்டு ஆஹ் அந்த வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆனுச்சே, அமைச்சர் எங்க போனாலும் பின்னாடியே போறாரு, ஒரு அனுதாபி தான் எங்க போனாலும் பின்னாடியே அமைச்சர் கையை பிடிச்சிக்கிட்டே போறாரா சின்ன குழந்தை மாதிரி. இன்னை வரைக்கும் மா சுப்பிரமணியம் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசலையே. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய லட்சணம் குற்றவாளிகளுக்கு தெரிஞ்சிருச்சு. இவன் என்ன பண்ணாலும் நம்மளை கைது பண்ண மாட்டான், நாம சாராயம் விற்கலாம், கஞ்சா விற்கலாம், பெண்களை வன்கொடுமைகள் செய்யலாம், என்ன பண்ணாலும் நம்மளை கைது பண்ணாது இந்த அரசு, நம்ம மேல இந்த அரசு நடவடிக்கை எடுக்காது. யாரை கைது பண்ணுனாக்க போஸ்டர் ஓட்டுறவனை, போஸ்ட் போடுறவனை, ட்வீட் போடுறவனை, வீடியோ போடுறவனை, இவனை தான் அரெஸ்ட் பண்ணும். எவன் ஒருத்தன் போராட்டத்துக்கு போறானோ அந்த போராட்டத்துக்கு போறவனை தான் அரெஸ்ட் பண்ணும். அப்ப குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணாதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளாக இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் கூலிப்படை கலாச்சாரமாக இருக்கட்டும், போதைப் பொருள் விற்பனையாக இருக்கட்டும், எல்லாம் கட்டு அப்படியே கட்டுப்படுத்த முடியாம கட்டுக்கடங்காம ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இன்றைக்கு ராமநாதபுரத்தை சார்ந்த ஒரு காவலர், என்னால இங்க சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியலைங்க, எனக்கு தெரியாமலேயே என்னுடைய காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரியாமலே என்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய காவலர்களை இடமாட்டுறாங்க, எங்க தூக்கி போடுறாங்கன்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்துறைக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. காவல்துறையிலேயே பணிபுரிய முடியாம ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஒரு கடிதம் எழுதி கொடுக்கிறாரு உள்துறைக்குனா என்னால பணி செய்ய முடியல அப்படின்னு எழுதி கொடுக்கிறாருன்னா எந்த லட்சணத்துல இந்த காவல்துறையை முதல்வர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. இன்றைக்கு பல குற்ற வழக்குகள்ல காவல்துறையினரே நேரடியாக சம்பந்தப்பட்ட குற்ற வழக்குகள் பல குற்ற வழக்குகள் இருக்குது. பெண்களுக்கு எதிரான வழக்குகள் போனாக்க அது உடனடியாக எடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய வேலை பார்க்கப்பதெல்லாம் இருக்குது. அப்ப எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு பாருங்க. அப்ப கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை, கீழ்ப்பாக்கத்துல பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு நீதி வேண்டும். அந்த சதீஷ்குமார் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அவன் வெளிவரக்கூடாது. அதற்கு காரணமான போதை வஸ்துக்களை தடை செய்ய வேண்டும், அல்லது அரசே விற்பதை தடு நிறுத்த கொள்ள வேண்டும். அரசுக்கு எதுக்கு சாராயம் விற்கிற வேலை? அப்ப அரசாவது அதை நிறுத்த வேண்டும். இதைதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழக பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையும் அதுதான். அவர் இன்றைக்கு கண்டித்திருக்கிறார். ஆனால் முதன்மை ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தாமல், ஏன்னா முதலாளி ஸ்டாலின் அவர்கள் கோபித்துக் கொள்வார் என்று சொல்லி அதை பெரிதுபடுத்தாமல் துண்டு செய்தியாக மட்டும் போட்டுவிட்டு கடந்து போய்விட்டார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி விடக்கூடியவர் அல்ல. இன்றைக்கு களத்தில் இறங்கி சரியான கேள்வியை கேட்டிருக்காரு. என்னங்க ஒரு சாரை கேட்டாக்க நீங்க பல சாரை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களே, இதை விட அசிங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தேவையா? இனியாவது எதிர்க்கட்சியினுடைய குரலை காது கொடுத்து செவி கொடுத்து கேட்குமா இந்த அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ஐம்பது வயது தாயை ஒத்த வயதுடையவருக்கு இந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞன் தொந்தரவு கொடுத்திருக்கான். இதெல்லாம் சமூகத்துல எவ்வளவு சீர்கேடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது, இந்த போதைப் பொருள் எந்த அளவிற்கு சமூகத்தை சீர்கெடுத்து வைத்திருக்கிறது, இளைஞர்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில இந்த போதைப் பொருள் எந்த அளவிற்கு உள்ள புகுந்து அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. அவனுடைய தாய் வயதுடைய ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவை கொடுத்திருக்கிறான். அப்ப இதற்கு உரிய நீதி வேண்டும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையும் அதுதான். நன்றி.